சார், இப்போ budget 2026 வந்திருக்கு.
மிடில் கிளாஸை பொறுத்த வரைக்கும் tax ஆஸ்பெக்ட்ஸில் வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் இருக்குது. இந்த விஷயத்தை வச்சு பார்க்கும்போது ஒருத்தருடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் லாங் டேர்மில் இவங்கெல்லாம் வந்து tax ப்ராக்கெட்டில் இல்லை, இவங்களுக்கெல்லாம் வந்து TDS வேண்டாம், ஆட்டோமேட்டட் நில் டிடக்ஷன் அப்படின்ற ஒரு ஃபெசிலிட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா,
நீங்களே நிறைய வீடியோவில் கோல்டு அண்ட் சில்வரை பற்றி பேசியிருக்கீங்க சார். பட் இப்போது கிராஷ் ஆக தொடங்கின மாதிரி இருக்குது.
வருஷத்துக்கு 50% அந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் எல்லாம் இனிமேல் வந்து வர்றதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைச்சல். சில்வர் ஏறிடுச்சு அப்படின்னோன்னா உடனே மொபைல் ஃபோனையும் விலையை ஏற்றிட்டோம், சில்வர் ஏறிடுச்சோன்னா எலக்ட்ரிக் காரையும் விலையை ஏற்றிட்டோம் அப்படின்னு எல்லாம் பண்ண முடியாது.
ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ budget 2026 வந்திருக்கு. ஸோ அதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன சார்?
budget 2026 பெரும்பாலுமா ஒரு மிக்சட் பேக்குன்னு சொல்லலாம். பாசிட்டிவ்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அது வந்து திரும்பவும் வந்திருக்கு. போன வருஷம் கொஞ்சம் லோ லெவலில் பேசப்பட்டது கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்றது.
ம்
அதாவது நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கான இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் போன வருஷம் கொஞ்சம் அந்த பேஸ் வந்து ஸ்லோ டவுன் ஆயிருந்தது.
ஓகே.
இந்த வருஷம் அது வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அது தவிர நிறைய ஃபோக்கஸ் ஏரியாஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பயோ ஃபார்மாலேருந்து, மேனுஃபேக்சரிங்லேருந்து, ஃபார்மிங்லேருந்து, tax சிம்பிளிஃபை ப்ராசஸ் வரைக்கும் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த இடத்துல வந்து it is good. எங்கே மிஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கன்சப்ஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கூட tax பெனிஃபிட் எதிர்பார்த்தாங்க நிறைய மிடில் கிளாஸ் பீப்புள். அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு மிஸ் இருக்குது. But overall it is a good no progress orient budget because policy வந்து கரெக்டாக போயிட்டுருக்கு. அண்ட் நோ ஃபிஸ்கல் பேர்டனை வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஏற்றாமல் கண்ட்ரோலில் வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பட்ஜெட் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
மிடில் கிளாஸ்க்கு ஏதாவது ப்ரீஃப் இருக்கா, ரிலீஃப் இருக்கா? எங்களுக்கு கொஞ்சம் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் சார்.
இப்போ மிடில் கிளாஸ் இதை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட்டோட போன பட்ஜெட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். போன பட்ஜெட்டில் வந்து அந்த நியூ tax ரெஜிமில் வந்து 12 லட்சம் வரைக்கும் இன்கம் ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு வந்து tax, அதாவது இன்கம் tax கிடையாதுன்ற லெவலுக்கு வந்திருக்கு, ரிலீஃப் இருக்குது.
ரிலீஃப் இருக்கு. ஓகே.
அந்த இது வந்து அப்படியே கண்டினியூ ஆகுது. ஏன்னா போன பட்ஜெட்லேயே அவ்வளோ ஒரு பெரிய அமௌண்ட் போயிட்டதுனால இந்த பட்ஜெட்டில் வந்து அதை எதிர்பார்க்கல. பட் அது தவிர எதிர்பார்த்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேபிட்டல் கெயின் tax அது வந்து ஓரளவுக்கு எக்ஸம்ஷன்ஸ் வந்து ஒன்று கேபிட்டல் கெயின் tax rate குறையலாம் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அப்படி இல்லைன்னா வந்து 1.25 lakhs வரைக்கும் இருக்கக்கூடிய LTCG tax exemption வந்து கொஞ்சம் கூட ஏறலாம் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க.
ம் ஆமாம் சார்.
அந்த ரெண்டும் வந்து இந்த தடவை வந்து நடக்கலை. ப்ராபப்ளி ஃப்யூச்சரில் வந்து அதை கன்சிடர் பண்ணலாம்.
அப் டு 12.75 lakhs வரைக்கும் ஜீரோ tax அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ இது என்ன ரூல் சார்? இதுவும் கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி சொல்லுங்கள்.
நம்ம இன்கம் tax ஸ்லாப்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரெஜிம் இருக்குது, old tax regime, new tax regime. பெரும்பாலான மக்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கக்கூடியது வந்து இந்த நியூ tax regime போன வருஷம் இன்ட்ரடியூஸ் பண்ணுது. அதாவது இந்த ஃபினான்ஷியல் இயர்லேருந்து அது இம்ப்ளிகபிள் ஆகிட்டுருக்கு, ஆல்ரெடி போயிட்டுருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 4 லட்சம் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு tax கிடையாது. அதுக்கப்புறம் வந்து எவ்ரி 4 லேக்ஸ்க்கு ஒரு 5% ஏறுது. 4 to 8 லேக்ஸ்க்கு 5%, 8 to 12 lakhs 10% அப்படியே போகுது. 24 லட்சத்துக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் வந்து 30% வந்து tax slab வருது. ஸோ இது வந்து என்னென்னா 12 லட்சம், ஃபஸ்ட்டு 12 லேக்ஸ்க்கு கீழே ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு இந்த டேக்ஸ் எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க செக்ஷன் 87A அப்படின்ற இதில்.
Okay sir.
அது தவிர வந்து ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்ட் இருக்குது. நம்மளுக்கு வந்து சேலரிட் பீப்புளுக்கு பர்டிகுலராக இது அப்ளிகபிள். ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 75,000. இந்த 12 lakhs plus 75,000 இருக்குது அப்படின்னா 12.75 lakhs வரைக்கும் இன்கம் ஏர்ன் பண்ணுற சேலரிட் பீப்புளுக்கு வந்து டேக்ஸ் கிடையாது. ஸோ இதுதான் வந்து இந்த நியூ டேக்ஸ் ரெஜிம் வந்து நமக்கு உணர்த்துது. அதனால் அவங்களுக்கு டேக்ஸ் கிடையாது. ஒருவேளை இன்கம் வந்து 12 லேக்ஸ்க்கு மேலே இருந்ததுன்னா அவங்க வந்து டேக்ஸ் பே பண்ண வேண்டியிருக்கும்.
புதுசாக இன்கம் டேக்ஸ் ஆக்ட் 2025 வந்திருக்கு. அது இப்போ இம்ப்ளிமெண்ட் ஆகிடுமா சார்? அது காமன் பீப்புளுக்கு என்ன மாதிரி அஃபெக்ட் பண்ணும், என்ன பெனிஃபிட் கிடைக்கும்?
இப்போது இன்கம் டேக்ஸ் ஆக்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக நிலுவையில் இருந்தது வந்து 1961 இன்கம் டேக்ஸ் ஆக்ட் அப்படின்றது தான் வந்து எல்லாருக்கும் ரொம்ப ஃபேமஸாக தெரிஞ்சது.
ம்
அது எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டடாக, மீன்ஸ் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். வேர்டிங்ஸ்லேருந்து எல்லாமே வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். நிறைய பேருக்கு அது படிக்கும்போதே புரியாது, அந்த நிலைமையில தான் இருக்கும்.
ம்
இப்போ 2025 அப்படின்றது வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணியிருக்காங்க. வேர்டிங்ஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது. அண்டு டேக்ஸ் செக்ஷன்ஸையும் வந்து நம்பர் ஆஃப் செக்ஷன்ஸை வந்து குறைச்சிருக்காங்க. அதாவது கான்செப்சுவலி டேக்ஸ் எல்லாமே அதையே தொடருது, அந்த கண்டினியூட்டி இருக்குது. ஆனால் இது சிம்பிளிஃபை பண்ணி டேக்ஸ் செக்ஷன்ஸை குறைச்சி எல்லாருக்குமே புரிகிற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ that அது வந்து அடுத்த ஃபினான்ஷியல் இயர் ஃபஸ்ட்டு ஏப்ரல் 2026லேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. So which is a good thing.
Automated nil deduction அப்படின்னு ஒரு டேர்ம் வந்து நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இதை பற்றி கிளியராக சொல்ல முடியுமா சார்?
நிறைய சீனியர் சிட்டிசன்ஸ், பெரும்பாலுமா சீனியர் சிட்டிசனுக்கு இது ரொம்ப இம்ப்ளை ஆகும். அவங்க வந்து அவங்களுடைய டெபாசிட்ஸ் வந்து போய் இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து டிடிஎஸ் வந்து வேண்டான்னு சொல்கிறதுக்கு வந்து அவங்க வந்து ஒரு 15G 15H forms கொடுப்பாங்க பேங்க்கு.
Okay
எவ்ரி இயர் அவங்க எழுதி கொடுக்கணும், நான் வந்து டேக்ஸ் ப்ராக்கெட் இல்லை அப்படின்ட்டு.
okay okay
இப்போ வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே இந்த விஷயம் வந்து முன்னாடியே தெரியும். அது எப்படின்னா அவங்களுடைய பல சோர்சஸை வச்சு டெஃபினட்டாக வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டே கம்ப்யூட் பண்ணி இவங்கெல்லாம் வந்து டேக்ஸ் ப்ராக்கெட்டில் இல்லை, இவங்களுக்கெல்லாம் வந்து டிடிஎஸ் வேண்டாம், ஆட்டோமேட்டட் நில் டிடக்ஷன் அப்படின்ற ஒரு ஃபெசிலிட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க 15G 15H ஒருவேளை மறந்துருந்தால் கூட அவங்களுக்கு வந்து அந்த டிடிஎஸ் வந்து வராது.
okay sir.
So இந்த விஷயம் வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு பெனிஃபிட், அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சார், இப்போது ஜென்ரலாகவே ஒரு பெரிய டஃப்பான விஷயம் வந்து இந்த டேக்ஸ் ரீஃபண்ட் வாங்குறது. ஸோ அதுக்கு இப்போ வந்து என்ன சார் ஒரு இது கொண்டு வந்திருக்காங்க இந்த பட்ஜெட்ல இருந்து?
இப்போ டேக்ஸ் ரீஃபண்ட் வந்து ரொம்ப சிம்பிளிஃபை ஆயிருக்கும். இப்போ லாஸ்ட்டு ஒரு சில வருஷமாக ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து டேட்டாஸ் வந்து பல சோர்ஸ்லேருந்து எடுக்குது. ஒன்று வந்து நம்ம பேங்க்கு, இல்லை டிமேட் அக்கௌண்ட், இல்லை financial database, mutual funds or post office, இந்த எல்லா இடத்துல இருந்தும் இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டோ இல்லை அவங்களுடைய கெயின்ஸோ லாஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கம்ப்யூட் பண்ணுது. இது தவிர நம்மளுடைய சேலரி சோர்ஸ்லேருந்து வரக்கூடிய இன்கம் இது எல்லாமே வந்து ஒரு இடத்துல வருது. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப கிளியராக இருக்குது. ஸோ இந்த விஷயத்தை வந்து ஆல்ரெடி நம்ம ஏஎஸ், டிஏஎஸ் இந்த மாதிரி இடங்களில் வந்து போய் பார்க்க முடியும். இது ஒன்றுத்துக்கு ஒன்று இன்டெகிரேட்டடாக இருக்கிறதுனால, ஒன்று ஒன்று இன்ட்ராக்ட் பண்ணுறதுனால டிரான்சாக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது தவிர வந்து இந்த ரீஃபண்ட் அந்த பர்டிகுலர் விஷயம் வரும்போது அதுவும் ரொம்ப சுலபமாக இருக்கும். ரொம்ப டைம் எடுக்காது. எல்லாத்தையும் போய் ஆட்டோமேட்டடாக செக் பண்ணிவிடும். ஒரு ஹியூமன் இன்டர்வென்ஷன் இருக்காது.
ஓ
பார்த்துட்டு இதெல்லாம் கரெக்டான இன்ஃபர்மேஷனா அப்படின்றத அதுவே செக் பண்ணிவிட்டு இன்ஃபர்மேஷன் கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் வந்து அந்த ப்ராசஸிங் வந்து ரொம்ப ஸ்பீடாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வந்திருக்கு.
சார், நம்ம வீடியோஸ்லேயே நம்ம நிறைய பேசியிருக்கோம், இந்த ஃபாரின் வெக்கேஷன்ஸ் பற்றி நிறைய வீடியோஸ் பேசியிருக்கோம். ஸோ அதில் ஏதாவது பெனிஃபிட் வந்திருக்கா சார் இந்த பட்ஜெட்லேருந்து?
ஃபாரின் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு பெரிய இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் என்னென்னா வந்து அவங்களுடைய டிசிஎஸ் அப்படின்றது, அதாவது டேக்ஸ் கலெக்டட் அட் சோர்ஸ் அப்படின்றது வந்து வந்திருந்தது. ஸோ இந்த விஷயம் வந்து ஒரு ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பர்டிகுலர் லெவலுக்கு மேலே வந்து 5% வந்து டிசிஎஸ் பிடிச்சிருந்தாங்க. இப்போ அந்த எக்ஸம்ஷன் லிமிட் வந்து 10 lakhs வரைக்கும் மாறி இருக்கு. ஸோ இந்த 5%ன்றதை வந்து 2%ஆக மாற்றிருக்காங்க. இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ ஒரு 10 lakhsக்கு நம்ம வந்து ஒரு ட்ராவல் ப்ரோக்ராம் போட்டிருக்கோம், நம்ம ஃபேமிலியோட ட்ராவல் பண்ணுறோம், ஏதோ ஒரு கண்ட்ரிக்கு ட்ராவல் பண்ணுறோம். இது வரைக்கும் 10 lakhs இது அமௌண்ட் என்னென்னா ஒரு 5% டிசிஎஸ், அது 50,000 ரூபா வந்து டிசிஎஸ்ஸாக பிடிச்சிருப்பாங்க. மீதி 9.5 லட்சம் வந்து நம்மளுடைய ஸ்பெண்டபிள் அமௌண்ட்டாக இருந்திருக்கும். இப்போ அது வந்து 2%ஆக மாறி இருக்கிறதுனால 50,000க்கு பதில் 20,000 தான் வந்து குறையும். 20,000 தான் டிடக்ட் ஆகும். ஸோ இந்த 20,000 டிடக்ட் ஆகிறதுனால 30,000 வந்து நம்ம கையில் கேஷ் இன் ஹேண்டாக இருக்கும். அது வந்து ஒரு சர்ப்ளஸ். ஸோ அந்த பணத்தை வந்து ஒருத்தர் வந்து ட்ராவல் பண்ணும்போது அதை அவங்கள வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த ஒரு 3% டிசிஎஸ்ஸே வந்து ஓரளவுக்கு டிஸ்போசபிள் அமௌண்ட்டை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தும்.
சார், இப்போது நிறைய மிடில் கிளாஸ் வந்து ஃபாரினில் போய் படிக்கிறது தான் பெரிய ட்ரீமாக இருக்கும். ஸோ இப்போது அப்ராடில் போய் படிக்கிறவங்களுக்கு ஏதாவது பெனிஃபிட் இருக்கா சார் இந்த டேக்ஸ்?
இப்போ அப்ராடில் படிக்கிறவங்களுக்கு வந்து மெயினாக இதே டிசிஎஸ் ப்ராப்ளம் தான் மெயினாக வந்து இருந்துக்கிட்டு இருந்தது. அதாவது குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் லிமிட் வரைக்கும் வந்து அவங்க வந்து சேர்த்து வச்சுட்ருப்பாங்க, பேரண்ட்ஸ் வந்து சேர்த்து வச்சுட்ருப்பாங்க. இந்த 7.5 லட்சம் வரைக்கும் ப்ராப்ளம் இல்லாமல் இருந்தது. 7.5 லட்சத்துக்கு மேலே போகும்போது டிசிஎஸ் பேர்டன் வந்து 5%ல் வந்துட்டு இருந்தது. இப்போ அவங்களும் வந்து ஓரளவுக்கு பிளான் பண்ண முடியும். 10 lakhsக்கு வரைக்கும் அவங்களுக்கும் வந்து ஒரு 2% தான் டிசிஎஸ் அப்படின்னும் போது அதை வந்து பிளான் பண்ண முடியும். அதுக்கேற்ற மாதிரி ஒருத்தர் வந்து பிளான் பண்ணலாம். அவங்களுடைய யூனிவர்சிட்டிஸ் ஆர் நோ கோர்சஸ் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு பண்ணலாம். ஒருவேளை அதுக்கு மேலே இருந்தாலும் அந்த 2% அப்படின்னும் போது அது வந்து ஓரளவுக்கு அவங்களுக்கு பெனிஃபிட்டை கொடுக்கும். அந்த அளவுக்கு போய் பணம் வந்து மாட்டிக்காது. ஏன்னா டிசிஎஸ் என்னென்னா ஃபைனலாக ரிட்டர்னில் ஃபைல் பண்ணும்போது அந்த டிசிஎஸ் அமௌண்ட்டை காட்டிட்டு ஒருவேளை ரீஃபண்ட் இருந்ததுன்னா வாங்க வேண்டியிருக்கும். இப்போ அந்த ப்ராப்ளம் கிடையாது. ஓரளவுக்கு குறைச்சலான டிசிஎஸ் போகிறதுனால டெஃபினட்டாக அவங்களுக்கும் ஒரு பெனிஃபிஷியல் சினாரியோ தான்.
நிறைய சேலரி பீப்புள் வந்து அவங்களே வந்து அவங்களோட டேக்ஸ் ஃபார்மை ஃபில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. ஸோ இது உண்மையிலே பெனிஃபிட் அடையுமா சார்?
ஆமாம், இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து இந்த இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட டேட்டா கலெக்ஷன் வந்து நடந்துகிட்ருக்கு. ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்லேருந்து, சேலரியிலேருந்து, நீங்கள் போடுற இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து, வாங்குற எல்லா விஷயங்களும் வந்து இது வந்து கொலேட்டடாக ஒரே இடத்துல வந்து இன்ஃபர்மேஷன் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த விஷயம் வந்து ஆட்டோமேட்டடாக பாப்புலேட் ஆகி அந்த ஏஎஸ்டிஎஸில் வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ ஒருத்தர் வந்து அவருடைய ஐடிஆர் ஃபார்ம்குள்ளே போகிறாரு, ஆன்லைனில் வந்து ரிட்டர்ன் ஃபைல் பண்ண போகிறாரு அப்படின்னும் போது இந்த விஷயங்கள் எல்லாம் ஆட்டோமேட்டடாக வந்து பாப்புலேட் ஆகுது. ஸோ இவருக்கு வந்து இவ்வளோ வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது, இவ்வளோ வந்து கேபிட்டல் கெயின்ஸ் இருக்குது, இவ்வளோ வந்து இன்கம் இருக்குது, இப்படின்ற விஷயங்கள் வந்து ஆல்ரெடி வந்து பாப்புலேட் ஆகுது. இந்த விஷயங்கள் மோஸ்ட்லி வந்து சரியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுன்னா அவர் அந்த சேஞ்சஸை அவர் வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு பண்ண வேண்டியிருக்குமே தவிர, அதர்வைஸ் மொத்தமாக பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது, எதுவுமே வந்து விடுபட்டு போகல, இல்லை எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் சிம்பிளாக வித் ஃபியூ கிளிக்ஸ் ஒரு ஃபியூ இன்ஃபர்மேஷனோட தாராளமாக பண்ணலாம். அதேமாதிரி ப்ரீவியஸ் இயர்ஸில் நம்ம வச்சுருந்த அந்த பேங்க் அக்கௌண்ட்ஸ்லேருந்து மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ப்ரீ பாப்புலேட்டடாக வந்துடுது அந்த இன்கம் டேக்ஸ் ஃபார்ம்லேயே. ஸோ அந்த ஆன்லைன் ஃபார்ம்லேயே இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறதுனால நம்ம போய் பெருசாக வந்து பண்ண வேண்டிய விஷயங்கள் கிடையாது. அது ஈஸியாக ஒரு சேலரிட் பர்சன் அவரே போய் ஃபில்லப் பண்ணுற லெவலுக்கு தான் இப்போ ஃபார்ம்ஸ் இருக்குது. சில வருஷங்களாக அது ரொம்ப ஈஸியாக நடக்குது. அதனால் நிறைய பேருக்கு ரொம்ப டைம் சேவ் ஆகுது அண்ட் ஈஸியாக ஃபில்லப் பண்ணவும் முடியுது.
பட் இப்போ யாராவது ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தால் அதை அதில் ரெக்டிஃபை பண்ண முடியுமா சார்? அதுக்கு ஏதாவது டைம் லிமிட் அது மாதிரி ஏதாவது இருக்கா?
நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், ஒருவேளை மிஸ்டேக் வந்துருச்சு அப்படின்னு நமக்கு தோணுச்சுன்னா டெஃபினட்டாக அந்த மிஸ்டேக்ஸ் வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு வந்து December 31 வரைக்கும் டைம் கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த பட்ஜெட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அது வந்து March 31 வரைக்கும் மாற்றிக்கலாம், 3 மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ டைமை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூட எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. ஒருவேளை நம்ம மிஸ்டேக்ஸ் பண்ணியிருந்தோம்னா ஒரு சின்ன பெனால்ட்டி கட்டிட்டு அந்த ரெக்டிஃபிகேஷன் தாராளமாக பண்ண முடியும். அதுவும் இந்த பட்ஜெட்டில் வந்து பாசிபிளாக பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். சில நேரங்களில் நம்மளே அறியாமல் சில நேரங்களில் தவறுகள் நடக்கலாம். இந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து சரி பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, கொஞ்சம் டைம் லிமிட் எக்ஸ்ட்ராவும் கிடச்சிருக்கு.
நீங்களே நிறைய வீடியோவில் கோல்டு அண்ட் சில்வரை பற்றி பேசியிருக்கீங்க சார். பட் இப்போது கிராஷ் ஆக தொடங்கின மாதிரி இருக்குது. ஒரே நாளில் சில்வர் பார்த்தீங்கன்னா அப் டு 30% வரைக்கும் கூட விழுந்தது சொன்னாங்க. ஸோ அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
கோல்டு அண்ட் சில்வரை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரீம் ரன்னு சொல்லலாம். 2025 பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்த ஒரு கமாடிட்டி. ரெண்டுமே வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. சில்வர் வந்து கோல்டோட அதிகமாக பர்ஃபார்ம் பண்ண ஒரு சில வருஷங்களில் லாஸ்ட் இயர் ஒன்று சொல்லலாம். இந்த ரிட்டர்ன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அப்நார்மல் ரிட்டர்ன்ஸ், ஒரு யூஃபோரிக் சினாரியோக்கு வந்துருச்சு. ஜென்ரலாக வந்து ஒரு ரிட்டர்ன்ஸ் அப்படின்னும் போது ஒவ்வொரு அசெட் கிளாஸும் வந்து ஒரு ஒரு மாதிரி டெஃபினட்டாக பர்ஃபார்ம் பண்ணும். அதுக்கேற்ற மாதிரி தான் ரிட்டர்ன்ஸ் வரும். இப்போ கோல்ட்லேருந்து வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வந்து கவர்மெண்ட் சென்ட்ரல் பேங்க்ஸ் வாங்கினதுனால வந்த ஒரு ரிட்டர்ன்ஸ் அது வந்து சமீப வருஷங்களில் நடந்த விஷயம். அதனால் கோல்டு வந்து ரொம்ப ஸ்டேபிளாக இருந்தது. ப்ளஸ் ரீட்டைல் கன்சம்ஷனோ ரீட்டைல் இதுவாக இருந்ததுனால அது கொஞ்சம் ஸ்டேபிளாக இருந்தது. பட் சில்வரை பொறுத்த வரைக்கும் டிமாண்ட் சப்ளை மிஸ்மேட்ச் அப்படின்னு சொல்லுவோம். டிமாண்ட் வந்து அதிகமாக இருந்தது, சப்ளை குறைச்சலாக இருந்தது. இப்போவும் அப்படி தான் இருக்குது. ஆனால் அந்த இதனால் ஏறிடுச்சு. சில்வரை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், இதனால் ஒரு ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சில்வர் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இந்த சில்வருன்றது வந்து ஏதோ ஒரு பொருளை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு ரா மெட்டீரியல் ஆர் இன்புட் மெட்டீரியல்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது வந்து ஒரு ஈவிக்காகட்டும், இல்லைன்னா வேற ஒரு சோலார் பேனல்ஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லையோ இல்லை வந்து எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லையோ வந்து சில்வர் வந்து ஒரு பெரிய ஒரு இன்புட் மெட்டீரியல்,
ஸோ ஆர்னமெண்ட்டு தாண்டி இண்டஸ்ட்ரிக்கும் யூஸ் ஆகிற ஒரு காம்பனண்ட்.
இண்டஸ்ட்ரிக்கும் யூஸ் ஆகக்கூடிய ஒரு மெட்டீரியல். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மெட்டீரியல் வந்து சடனாக காஸ்ட் ஆகும்போது இது எல்லாத்தையுமே வந்து அந்த இன்புட்டாக யூஸ் பண்ணக்கூடிய கம்பெனி வந்து ஒரு எண்ட் யூசருக்கு, அதாவது நம்மள மாதிரி கன்சியூமருக்கு வந்து விலையை ஏற்றி கொடுக்க முடியாது. சில்வர் ஏறிடுச்சு அப்படின்னோன்னா உடனே மொபைல் ஃபோனையும் விலையை ஏற்றிட்டோம், சில்வர் ஏறிடுச்சோன்னா எலக்ட்ரிக் காரையும் விலையை ஏற்றிட்டோம் அப்படின்னு எல்லாம் பண்ண முடியாது. ஸோ அவங்களால ஒரு சில அமௌண்ட்டு தான் வந்து பாஸ் ஆன் பண்ண முடியும். இந்த அளவுக்கு ப்ரைஸை ஏற்றினேன்னா டிமாண்ட் உடனே குறைஞ்சிரும். அதனால் அவங்க இந்த அளவுக்கு பாஸ் பண்ண முடியாது. ஸோ இப்போ நிறைய ரிசர்ச் நடந்துருக்கு, சில்வருக்கு பதில் வேறு ஏதாவது மெட்டீரியல் யூஸ் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி ரிசர்ச் எல்லாம் நடந்துட்டுருக்கு. அதனால் வந்து சில்வருடைய டிமாண்ட் இப்படியே போயிட்டுருக்கோம், இப்படியே கண்டினியூ ஆகும்னுலாம் எதிர்பார்க்கக்கூடாது. ஓரளவுக்கு ப்ராஃபிட் கிடச்சதுன்னா இந்த நேரத்தில் வந்து ஒரு சில ப்ராஃபிட்டை புக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனாலும் டிமாண்ட் சப்ளை சினாரியோ வந்து இன்னும் ஒரு 3-4 வருஷம் தொடரும் அப்படின்றாங்க. அந்த ரிசர்ச்சும் அப்படி தான் இருக்குது. பட் ஓரளவு ரொம்ப வேகமாக ஏறினதுனால அந்த கரெக்ஷன்ஸும் நம்ம பார்க்குறோம். கோல்டை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. கோல்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து கவர்மெண்ட்ஸ் வந்து அதை ப்ரிஃபர் பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா அது ஸ்டேபிளாக இருக்கும். ஆனால் வருஷத்துக்கு 50% அந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் எல்லாம் இனிமேல் வந்து வர்றதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைச்சல். ஸோ ஏறலாம், பட் வந்து அதுக்குன்னு ஒரு டைமை கொடுக்கணும். அது ஒரு பார்ட் ஆஃப் the asset அலோகேஷனாக இருக்கணும். சில்வர் ஆகட்டும் கோல்டு ஆகட்டும், அது வந்து ஒருத்தருடைய போர்ட்ஃபோலியோவில் வந்து 100% இல்லாமல் ஏதோ ஒரு 5%ஓ 10%ஓ அவங்களுடைய ரிஸ்க் ஆப்படைட்டுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருந்தாங்கன்னா அவங்களுடைய போர்ட்ஃபோலியோ நல்லாயிருக்கும்.
ஓவரால் இந்த budget 2026 உங்கள் ஓவரால் ஒப்பீனியன் என்ன சார்?
ஓவரால் மிடில் கிளாஸை பொறுத்த வரைக்கும் tax ஆஸ்பெக்ட்ஸில் வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் இருக்குது. பட் அவங்களுடைய மேஜர் பெனிஃபிட் அப்படின்னா முதல் விஷயம் வந்து பாலிசி கண்டினியூட்டி. இந்த பாலிசிஸ் வந்து அப்படியே கண்டினியூட்டி ஆகுது. ரெண்டாவது விஷயம், இந்த வருஷம் வந்து நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஓரியன்ட் தீம்ஸோ இல்லை மேனுஃபேக்சரிங் ஓரியன்டோ இல்லை வந்து செல்ஃப் சஃபிஷியன்சிக்கு வேண்டிய விஷயங்களோ வந்து நிறைய பேசப்பட்டிருக்கு. நிறைய அதுக்கேற்ற மாதிரி ஆக்ஷன்ஸும் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை வச்சு பார்க்கும்போது ஒருத்தருடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் லாங் டேர்மில் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் வந்து கிரெடிட்டை கொடுக்கலாம். பட் டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னா அந்த கன்சம்ஷனை இன்னும் கொஞ்சம் ஏற்றுறதுக்கு ஒரு முன்னாடி போயிருக்கலாம். இங்கே கொஞ்சம் லல்னஸ் இருக்குது, அதை வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கலாம். அது அடுத்த வருஷங்களில் வரும் அப்படின்னு நம்ம நம்பலாம்.
Okay sir, thank you, thank you sir.
Thank you, thank you.